ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய திமிஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இந்த பூலோகத்திலே ஒரு யுகத்திலே ஒரு நல்ல நாள் பார்த்து இந்த பூலோகத்திலே மனிதர்கள் அவதாரம் ஆனார்கள், மகான்கள் அவதாரம் ஆனார்கள். ஆனால் ஒரு விருட்சமானது, ஒரு செடியானது உருவான நாள் ஒரு யுகத்திலே சித்திரை மாதத்திலே சதய நட்சத்திரத்திலே ஒரு இடத்திலே உருவான இடமானது இருக்கிறது. அது ரகசியம். அப்படி சதய நட்சத்திரத்திலே பிறந்த மரமானது சிவபெருமானுடைய ஆசிகளால் அனுகிரகத்தாலே இந்த பூலோகத்திலே வந்தது. அதை நாம் மகிழ்ந்து கொண்டாடுவதற்கு இந்த உலகத்திலே நாம் என்ன பார்க்கிறோம்? நாம் பிறந்த நாள், குழந்தை பிறந்த நாள், மாப்பிள்ளை பிறந்த நாள், தாத்தா பாட்டி பிறந்த நாள், இறந்தவர்களுடைய பிறந்த நாள் இன்று வரையும் ஓடுகின்றது பெரிய இடங்களிலே. ஆனால் இந்த உலகத்திற்காக தியாகம் பண்ண எத்தனையோ கோடி ராஜாக்கள், மகாராஜாக்கள், வீரர்கள், உதாரணமாக சத்ரபதி சிவாஜி எடுத்துக்கொள்ளுங்கள், வீரபாண்டியன் கட்டபொம்மனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய பிறந்த நாள் விழா யாருமே கொண்டாடுவதில்லை முறையாக. ஆனாலும் இப்பொழுதாவது நாம் நன்றி என் நன்றி கொன்றார்க்கும் உய்வு உண்டாம், உய்வே இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அவர்களெல்லாம் பாடுபட்டு உயிரையே விடுத்து தனது சொத்து சுகம் அத்தனையும் இழந்து இந்த தேசத்தை காமந்து பண்ணி கொடுத்தவர்களுக்கு ஒரு மரியாதை கிடையாது. மறந்து விட்டோம். ஏனென்றால் அவர்களெல்லாம் மறைந்து விட்டார்கள். அவர்கள் விட்டு சென்ற பொண்ணு பொருள் போக போக்கிய பூமி அத்தனையும் தான் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். சரி, இப்பொழுது இன்று ஒரு நல்ல காலம் உங்களுக்கெல்லாம். ஒரு சந்தனமானது நல்ல சகுனத்தை கொடுக்கும். ஒவ்வொரு இல்லத்திலும் தோட்டத்திலும் சந்தன மரம் இருக்க வேண்டும். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரிந்த ராஜராஜ சோழன் அதே மா ஒரு காலத்திலே சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்திலே பிறந்தார். அவர் செய்யாத தான தர்மங்கள் கிடையாது. சோழ நாடு சோறு உடைத்து. இப்படி எத்தனையோ ஆண்கள் பெண்கள் பெரியவர்களெல்லாம் அதே சதய நட்சத்திரத்திலே பிறந்திருக்கின்றார்கள், பிறக்கப் போகின்றார்கள். ஆனால் ஒரு நாள் ஒரு கேக்கு வெட்டி கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆனால் அப்படி செய்வது ஒரு சிறு மகிழ்ச்சி தானே தவிர அதில் புண்ணியங்கள் சேர்வதில்லை. கண் திருஷ்டி, பாவம், சாவம், சண்டை சச்சரவில் முடிந்து விடுகிறது. அப்படி இல்லாமல் நீங்கள் எல்லாம் இன்று கும்பகோணம் திருநாகேஸ்வரம் இதற்கு இடையிலே உள்ள அற்ப அற்புதமான ஸ்தலம் தேப்பெருமாநல்லூர். புதன்கிழமை இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று இந்த தேப்பெருமாநல்லூர் மகிமையை பற்றி நமது அகஸ்திய விஜயத்திலே அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. படிகள் அறுபது தமிழ் வருஷங்களிலே ஆறாவது வருஷமாக அமைந்துள்ள ஆங்கீரச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருடத்திலிருந்து சித்தர்களின் இருடிகள் வாக்கியமாக இன்று வரை தொடர்ந்து வெளிவந்து கொண்டு இருப்பது நமது சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரின் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற ஆன்மீக மாத இதழிலும் கொடுக்கப்பட்டே வந்து கொண்டிருக்கிறது. இதை முன்பு ஒரு தடவை கொடுக்கப்பட்டு விட்டது. இதில் ஒவ்வொரு வருஷத்திலும் அமையும் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்து நாளிலே சிவபெருமானுக்கு சிவலிங்கத்திற்கு செய்யும் சந்தன காப்பு வைபவத்தை பற்றி குரு அருளால் விளக்கம் அளிக்கப்பட்டே வருகிறது, அளிக்கப்படுகிறது, அளிக்க ஏதுவாகவும் இருக்கும். முதலிலே சென்னை அம்பத்தூர் அருகில் உள்ள திருமுல்லைவாயில் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர மூர்த்திக்கு அடியார்களின் கைகளால் திருக்கரங்களால் பவுடர் சந்தனம் இல்லை, கடையில வாங்கின சந்தனம் இல்லை, மந்திர ஜபம் ஓதி உரு ஏற்றப்பட்டு திருக்கரங்களால் அரைத்த தூய சந்தனம், இன்னும் அதில் மூலிகைகள், ரகசிய மூலிகைகள் எல்லாம் கலந்து அளிக்கப்பட்டு அற்புதமான சந்தனக்காப்பு வைபவம் நடைபெற்றது. பல அடியார்களுக்கு ஞாபகம் இருக்கும். இன்றும் அந்த ஆலயத்தில் அது ஆதாரமாக இருக்கின்றது. வருடத்தில் அனைத்து நாட்களிலும் கைகளால் அரைத்த சந்தன காப்பில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் இந்த சித்திரை சதய நாளில் மட்டும் பழைய காப்பு களையப்பட்டு இன்றைக்கு கலந்துடுவாங்க. அந்த சத்திய ஒளி தரிசனம் எல்லோருக்கும் கொடுக்கின்றார். போய் தரிசனம் பண்ணுங்கள். இப்படி ஏனைய நாட்களே தினமும் அபிஷேக ஆராதனைகள் ஆவுடையாருக்கு மட்டும்தான் செய்வார்கள், பானத்திற்கு கிடையாது. சந்தன காப்பு அப்படியே இருக்கும். உத்தரகோசமங்கை நடராஜருக்கு இருப்பது போல இருக்கும். இப்படி நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் வருஷம் விஷு வருஷத்திலே தொடங்கி ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாத சதய நட்சத்திர நாளிலே அடியார்களின் அற்புதமான திருக்கரங்களாலே அரைத்து அளிக்கப்படும் சந்தனம் எந்தெந்த ஸ்தலங்களிலே எந்தெந்த இறைமூர்த்திகளுக்கு எப்பொழுது எப்படி சாத்த வேண்டும் என்பது குரு வாக்கியமாக, குரு சொல்லாக, குரு கட்டளையாக, இருடிகள் புராணமாக விளக்கமாக ஒவ்வொரு வருஷமும் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்திலே முன்பாகவே அடியாருக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது, வந்துவிட்டது என்று நினைவூட்டல் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது கேட்பதற்கு கூட நேரம் போறவில்லை என்று சொல்கின்ற உத்தமர்கள் இருக்கின்றார்கள். விதி ஸ்ரீ மார்க்கண்டேயேஸ்வரர் எச்சூர், ஸ்ரீ பக்தவச்சலேஸ்வரர் நாகத்தி, ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் தாழமங்கை, ஸ்ரீ கோடி சூரிய பிரகாசமூர்த்தி பயரி மகிமாலைக்கு பக்கத்தில் இருக்கு. தஞ்சை பெரிய கோவில் ஸ்ரீ வம்சோதர நந்தி. அந்த நந்திக்கு, பெரிய நந்திக்கு என்ன பேரு? வம்சோதர நந்தி மூர்த்தி என்னும் பெரிய நந்தி ரெண்டாயிரத்தி பதினைந்துல கோலாகலமாக கொண்டாடினோம். இப்படி பல மூர்த்திகளுக்கும் மேலும் பல ஆலய மூர்த்திகளுக்கும் குரு கருணை ஆலய சந்தன காப்பு வைபவம் நடத்தப்பட்டது, நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த விசுவாவசு வருஷத்தினுடைய ஆண்டினுடைய சித்திரை சந்தன காப்பு இன்று நாம் கொண்டாடுகின்ற திருத்தலமாக சித்தர்கள் கருணையால் குருவருளால் தேப்பெருமாநல்லூர் ஸ்ரீ வேதாந்த நாயகி சமேத ஸ்ரீ ருத்ராட்சபுரீஸ்வரர் எனும் அற்புதமான நாமம் தாங்கி பெயர் தாங்கி அருளும் ஸ்ரீ விஸ்வநாதர் ஆலயத்திலே சந்தன காப்பு சாத்த எல்லோரும் வந்துவிட்டார்கள். இறை திருப்பணி தரும் அருள் என்ன? அவரவர் செய்த பாவ புண்ணிய கர்ம வினைகளின் தொகுப்பே நோய் வியாதி. அப்படி நோய் நொடிகளாக அந்தந்த மனித உடம்பினுடைய பல பாகங்களிலே அவயங்களிலே ஏற்படுகிறது, வெளிப்படுகிறது. அந்தந்த அவயங்களில் செய்த அந்தந்த உறுப்புகளுக்கு புண்ணிய சக்திகளை நாம் கூட்டித்தர உதவுவதே இறை சேவை திருப்பணி. நம்மை படைத்து அனுப்பிய இறைவனுக்கு அங்கங்கள் தேய தேய நாம் ஆட்டும் இறைப்பணிகளில் அவரவர் கைகளால் சந்தனம் அரைத்து அளிக்கும் அற்புதமான திருப்பணி புண்ணிய சக்தி விருத்திக்கு நமக்கு மிகவும் உதவும். இன்னும் குருவாயூர் கேரள தேசம், திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி ஆலயம், மயிலாப்பூர் ஸ்ரீ கபாலீஸ்வரர் ஆலயம், மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், இப்படி நமது அடியார்களால் பல ஆலயங்களிலே தொடர்ந்து செய்வதற்கு அன்றிலிருந்து இன்று வரை பல எதிர்ப்புகளையும் மிஞ்சி உண்மையை நிரூபித்து உலகுக்கு காட்டி வரும் உத்தரகோசமங்கைக்கும் அடியார்களுடைய நமது அடியார்களுடைய திருக்கரங்களால பக்தி பூர்வமாக சுத்தமான சந்தனக்கட்டைகளை அந்த சந்தனக்கல்லில் வைத்து ஏழு முனி அத்ரி பிருகு குஸ்ஸ வசிஷ்ட கௌதம காசிப ஆங்கீரச மகரிஷினுடைய பெயர்களை ஓதியும் இறை நாமங்கள், புருஷ சுக்தங்கள், ஸ்ரீ சுக்தங்கள், இப்படி சங்கல்ப சுக்தம், பிரம்ம சுக்தம், அப்படி வாஸ்து சுக்தம் ஏ சகலதான் பாக்கிய சுக்தம் வரை ஓதி அரைக்கப்பட்டு இது ரெண்டு மூன்று நாட்களாக நடைபெற்று இன்றும் இப்பொழுதும் தேப்பெருமானூரில் அரைத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் உடனடியாக செல்லுங்கள். இப்படி இந்த ருத்ராட்சபுரீஸ்வரர் என்னும் இந்த விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சந்தன காப்பு சாத்து இந்த சாத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. இறை திருப்பணி தரும் இந்த அருள் அவரவர் செய்த பாவ புண்ணிய கர்ம வினைகளின் தொகுப்புத்தான் நோய் என்று முன்பே சொன்னோம். அந்த அவயங்களால் செய்த கர்ம வினைகளுக்கு இன்று பரிகாரம். இப்படி அரைத்து அளிக்கும் திருப்பணி அற்புதமான புண்ணிய சக்தி விருத்திக்கு நமக்கு உதவும். நம் உடலால் நாளங்களால் ஆக்கம் பெற, இந்த உடலு நல்ல நாளங்கள் எல்லாம் ஊக்கம் ஆக்கம் பெறுவதற்கு யோகாசனம் எப்படி உதவுகிறதோ அதை விட அதிகமாக நன்றாக தரையில் அமர்ந்து சந்தனம் அரைப்பது மிக மிக மகத்தான யோக சக்திகளை விளைவித்து மன அமைதி, சாந்தம். யாருக்குமே மன அமைதி கிடையாது. நான் அமைதியா இருக்கேன், ஆனால் எண்ணங்கள் வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், பிள்ளைகளை பற்றி, பேரன்களை பற்றி, மாப்பிள்ளைகளை பற்றி, மருமகளை பற்றி கவலை கொள்ளாத வீடே இல்லை என்று சொல்லலாம். எங்கோ ஒரு சில இருக்கலாம். ஆனால் அவரவரின் கைகளை கொண்டு இந்த சந்தனக்கட்டைகளை கெட்டியாக பிடித்து சந்தனம் அரைப்பது சந்தனாமிர்த கிரகண சக்திகள், அந்த ரேஸ், அந்த ஒளி, அந்த சக்திகளை விரைவில் நீங்கள் பெறலாம். இது மட்டும் இல்லையா, சந்தன காப்பிலே ஏற்படும் திளைக்கும் இறைவனை பொதுமக்கள் கண்டு கழித்து இறை அருளை பெற செய்யும் அந்த காரணத்தால இதுதான் சிறப்பான சமுதாய சேவையாக இறைவன் ஏற்றுக்கொள்கின்றான். இப்படி இன்று சந்தன காப்புகளிலே நீங்கள் பங்கு பெறும்போது முதலில் வியாதி தீரும், மனதில் உள்ள கஷ்டங்கள் தீரும், தரித்திரம் தீரும். இப்படி சொல்லிக்கொண்டே வரலாம். நாம் வீட்டிலே ஒவ்வொரு இல்லத்திலும் அந்த காலத்திலே என்ன எல்லா இல்லங்களையும் சந்தனம் அரைத்து தினமும் கொடுத்து கொண்டே இருந்தார். அப்படிப்பட்ட நிலை இப்பொழுதெல்லாம் மாறி கடையிலே ஏதோ ஒரு சந்தன கலரில் உள்ள பொடியை போட்டு சாமிக்கு அபிஷேகம். இதா இதனால் வந்ததுதான் தோல் வியாதி. கலப்படம் செய்த பொருள்களை இறைவனுக்கு திருமேனியில் அபிஷேகம் செய்த குற்றம், அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்ற கலப்படமான பால், கலப்படமான பொருள்கள், ஊர் பார்க்க வேண்டும் என்று கலப்படமான விதமா எல்லா விதமான பொருள்களால் இறைவனை அபிஷேகம் செய்கின்ற அவல நிலை. அதனால்தான் குடும்பமே கலப்படமாகி வருகிறது. இப்படி இந்த புது புது வருஷமாக இந்த விஸ்வாவசு வருஷத்திலே நமக்கு அமைந்த இந்த சித்திரை சதய தினம் இன்று புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம், காலையில் தசமி திதியும் கூடும். உடனே சதய நட்சத்திர நாளாகும் வாஸ்து நாளாகவும் சேர்ந்து இணைந்து தேய்பிறை காலமாக அமைவது பெரும் அதிர்ஷ்டம். பொதுவாக தசமி நாள் நமஸ்கார பூஜைகளுக்கு ஏற்றது. இந்த நாட்களிலே ஆலயங்களிலே அதாவது நீண்ட நெடுஞ்சாங்கடையாக விழுந்து விழுந்து அதிலிருந்து எந்த இடத்திலே நாம் விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து தலை எங்கே படுகின்றதோ அதை குறித்து வைத்து கொண்டு அதில் மறுபடியும் எழுந்து நின்று அங்கிருந்து காலை வைத்து மீண்டும் சாஷ்டாங்கமாக விழுந்து இப்படி ஆலயம் முழுவதும் நமஸ்காரம் செய்கின்ற ஒரு முறை இருக்கின்றது. திருவண்ணாமலையிலே நமது அடியார்கள்லாம் செய்தார்கள். அத் அப்படி இந்த தேப்பெருமாநல்லூரிலே யாரும் கேட்க மாட்டாங்க, போய் பண்ணுவோம். ஒரு புது வேஷ்டி, ஒரு எட்டு மூணு வேஷ்டி ரெண்டு மூணு வாங்கிக்கோங்கோ. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அடியார்களை வைத்துக்கொண்டு நீங்கள் விழுந்து வணங்கும் போது உடனடியாக உடனடியாக அந்த துணியை மாற்றி மாற்றி அதில் வணங்கு, இல்லை என்றால் தரையிலும் விழுந்து வணங்கலாம். இப்படி நெடும்பலத்திலே விழுந்து விழுந்து வணங்கிய எத்தனையோ கோடி அடியார்கள் இருக்கின்றார்கள். இப்படி புண்ணியம் அமை அமைந்தவர்கள் நமது இல்லத்திற்கோ இடத்திற்கோ வீட்டிற்கோ வருவது பெரும் பாக்கியம், போக மாட்டார்கள். இப்படி நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி இந்த பிரதட்சிண முறையிலே ஆலயங்களிலே நமஸ்கார பிரதட்சிண முறையிலே நீங்கள் வழிபாடு செய்தால் அதனுடைய பலன்கள் சொல்ல முடியாத அளவுக்கு புண்ணியமோ புண்ணியம். தங்கள் உடல் ஒத்துழை ஒத்துழைத்தால் என்ன செய்வீங்க? எங்களுக்கு முடியாது சார், மயக்கம் வருது, அதெல்லாம் போய் குறைந்தது நூற்றி எட்டு முறைகள் வீழ்ந்து வணங்குவது மிக மிக சிறப்பு. சத்சங்க பூஜையாக எல்லோரும் கூட்டாக செய்து இதை நன்றாக தெரிந்து அதை கடைபிடித்திட வேண்டும். இதெல்லாம் பின்னாடி வரப்போவது பரிகாரம் என்று ஆரம்பிக்கப் போகின்றார்கள் ஜோதிடர்கள், அருள்வாக்கு பிரசன்னக்காரர்கள் வரும். இது போலவே தசமி திதி கூடும் புதன்கிழமை நாட்களே அமிர்த சக்திகள் மிக மிக அதிக அளவிலே இன்று பொங்கி பிரபஞ்சமெங்கும் பூரிக்கும், அமிர்த சக்திகள் பூரிக்கும். இந்த வஸ்துக்களிலே, அதாவது பொருட்களிலே சங்குகளின் பங்கும், சங்கிலே அமிர்த சக்தி இன்று பொங்கி வழியும். சங்கு பூச்சிகள் மறைந்தாலும் அவற்றின் உடலாம் இந்த சங்குகள் சாகாவரம், இறப்பே இல்லாத ஒரு அற்புதமான வரம் பெற்ற அருள் பெரும் பொருள்களாக இருக்கின்றது. சங்கு இருக்கின்ற இடத்துல எந்த செய்வினை, பில்லி, சூனியம், ஆபிச்சாரம், மந்திரம், எந்திரம், விஷச்சூர்ணம், தம்பனம், மோகனம், உச்சாடனம் எதுவும் செய்ய முடியாது. சங்கு அப்படி ஓங்காரநாதன் நமது மனிதனுடைய காதினுடைய வடிவு எப்படி இருக்கிறதோ அப்படி சங்கினுடைய வடிவம் இருக்கும். அதில் எப்பொழுதும் ஓம் என்கின்ற சத்தம் வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட தசமி திதியுடன் புதன் புதன்கிழமை சேரும் நாளும் இதில் நாம் பிரபலாஷ்ட யோகம் என்பது தனியாக வையுங்கள்.
சங்குகளால் ஆற்றுகின்ற அபிஷேகம் பூஜை மிக மிக சிறப்பை தரும். அதனால்தான் இன்று இறை பூஜையை மட்டும் செய்யுங்கள் என்று சொல்லுகிறோம். இப்படி சங்கை ஊதி பூஜிப்பது, சங்கு மாலை சாத்தி வழிபடுவது, சங்குகளால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது போன்ற வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டால் வாழ்க்கையிலே என்ன வேண்டுமோ அதை இறைவன் உங்களுக்கு தருவார். சங்குகளை தினமுமே பூஜைகளுக்கும் வழிபாடுகளுக்கும் பயன்படுத்தி வந்தால் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை, ஒரு சந்தோஷம், உறுதிப்பாடும் உடனடியாக ஏற்படும். புதன்கிழமை சித்திரை சதய சந்தனக்காப்பு தினமாக அமைந்தாலும் பகல் பனிரெண்டு மணி ஏழு மணி ஏழு நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரம் கூடும் பிரபலாஷ்ட யோக நாளாக இருக்கிறது. அவரவரின் மனசால, உடலால, செயலால, சொல்லால தற்போதைய மனித பிறவியிலும் பூர்வ ஜென்மங்களிலும் எத்தனையோ ஜென்மம் எடுத்து வந்தோம். அதில் செய்த கோடான கோடி பாப வினைகளும் அவரவருக்குள்ளேயே நெடுங்காலமாக அப்படியே தங்கி கொண்டு இருக்கிறது. அப்படியே வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதான் ஜீன்ஸ் டிஎன்ஏ தொடர்ந்து வரும். அது இருக்கு. இதை எப்படி நீக்குவது கேட்குறீங்களா? எப்படியா கரைக்கிறது, எப்படி களைவது? இப்படி மூன்று விதமான கேள்விகள் உங்களுக்கு வரும். அதற்கு பதில், உடலில் மனதில் இன்ன பிற இடங்களிலே விண்ணிலே வானிலே பதிந்து கிடக்கும் தீய மகா சக்திகளை வெளிக்கொண்டு வருவதற்காகவே கால தேவதைகள் சில நாட்களையும் நேரங்களையும் பகுத்து தந்து உள்ளனர். இவை நாம் இதுதான் நாம் கரிநாடு, கூடாத நாடு, பிரபலாஷ்ட யோகம். எப்படி ஒவ்வொருவருடைய சூனிய திதிகள், ராகு காலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்த பிரகடனம், மேல்நோக்கு கீழ்நோக்கு, சமநோக்கு நாள், சாத்விக ராஜச தாமச திதி தியாஜ்யம், லக்ன தியாஜ்யம், வார தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யம், வார சூலை, வருஷபரணி, பூமி அந்தரவாஸ்து, சூலை, யோகினி, இப்படியெல்லாம் இருக்கு. தீயவனை அந்த தீயவற்றை பூஜைகளால் பஸ்மம் செய்ய வல்ல பொசுக்கி எடுக்கக்கூடிய நாட்கள் நேரங்களும் இவை. இப்படி அவ்வப்போது வரும் அந்த தீவினைகள்லாம் பஸ்பமாயிடும், சாம்பலாப்படும். இது நன்றாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காலமானது மறுபடியும் வரும், நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று நினைக்காது, சிங்காரித்து கொண்டு வராது. இப்படிப்பட்ட நாட்களில் உடலும் மனமும் உடல் அவயங்களும் ஒன்றாக சேர்ந்து குவிந்து இறைவனுக்கு கைகளால் சந்தனம் அரைத்து தரும் நல்ல நாள் அமைவதும், அதிலும் வேத சக்தி நிறைந்த சுயம்பு சுயம்புமூர்த்தி திருத்தலத்திலே நாம் இப்பொழுது செய்ய போகின்ற சந்தன காப்பு, அது சத்குருவின் பெரும் கருணையால் நமக்கு தெரிய வந்ததும் அதுவும் பெரும் பாக்கியத்திலும் பாக்கியம்தான். இப்படி மனிதன் இது போல் இறை சந்தர்ப்பங்களை முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸ்ரீ வேதாந்த நாயகியாக இந்த பூலோகத்திலே, இந்த பூமியிலே எப்பொழுதும் அம்பிகை வேத மந்திரங்களை ஓதிக்கொண்டே உள்ள வேத சக்தி நிறைந்த ஸ்தலம் தேப்பெருமாநல்லூர். சூரிய குடும்பத்தினரின் சந்தன தேர் வந்து வழிபட்ட சந்தன சக்தி தலம். சூரிய குடும்பத்தினரின் சந்தன தேர் தேரு பார்த்துங்க. ஸ்ரீ கிருது மகரிஷியின் புதல்வர்களான தினமும் வானில் கிழக்கிலிருந்து மேற்கு திசை வரையும் மே அதிவிரைவாக செல்லும் சூரிய ரதத்தின் வேதத்திற்கு அந்த வேகத்திற்கு ஈடு கொடுத்து சூரிய தேரின் முன்பு சகல வேதங்களையும் ஓதியபடி பூமியை வலம் வரும் அறுபதனாயிரம் வாலகில்ய மகரிஷிகளின் நித்திய வழிபாட்டு தலம் தேப்பெருமாநல்லூர். கூட்டம் கூட்டமாக பறவைகள் வானில் பறக்குங்கால் க்ஷண நேரம் நின்று ஸ்ரீ தினமும் வேதாந்த நாயகியின் வேதம் ஓதும் ஒளியை கேட்கும் பூமி. எப்படிப்பட்ட பறவை வேகத்தா வேகமாக வானில் பறந்தாலும் ஒரு சற்று நேரம் அந்த இடத்தில் நிற்கும். இன்று பல பறவைகளை பார்க்கலாம். அந்த வேத ஒளியை கேட்டு பறவை செல்லுது. அதுக்கு எத்தனை அறிவு? மூன்றறிவு. ஆறறிவு படைத்த மனிதன் எதையும் நம்புவதில்லை. தென்முக கடவுளான சாக்ஷாத் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஈஸ்வர தத்துவத்தை எல்லோருக்கும் விளக்கும் வேத ஞான ஸ்தலமாகும். தென் திசை நோக்கியபடியே வேதம் ஜபம் தினசரி செய்யும் அம்பிகை அருளும் அற்புதமான திருத்தலமாகும். மகரிஷிகளுக்கு சூரியலோகத்திலே வேதம் பயின்ற ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ யாக்ஞ வல்கிய மாமுனி, ஸ்ரீ பாஸ்கர மகரிஷி காட்சி திருக்காட்சி கொடுத்த அற்புதமான ஸ்தலம். இதை விட என்ன வேண்டும்? இப்படி எண்ணற்ற அருட்பெரும் சக்திகளை தன் தனக்குள்ளே கொண்ட தனக்குள்ளேயே பூண்டு கொண்டிருக்கின்ற திருத்தலம் தேப்பெருமாநல்லூர். இந்த ஸ்தலத்திலே வேத விருட்சமாக சந்தன மரத்தால் உருவான சந்தன குழம்பு கொண்டு காப்பு இடவும் தரிசனம் செய்யவும் இறை வாய்ப்பு நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அது எப்படிப்பட்ட பெரிய பாக்கியம். தீய சக்திகளை பூஜைகள் மூலம் விரட்ட வல்ல கூடாத நாளிலே ஆலயத்திலே திருப்பணிகள் செய்யும் பாக்கியம் இந்த பித்திருக்களின் ஆசியும் நமக்கு சேர்ந்து வந்தது பெரும் பாக்கியம். இதை தவறவிடக்கூடாது. இந்த பாக்கியம் மறுபடியும் வராது. உலக மனித குலம் மற்றும் பிற ஜீவன்களின் துன்பங்களை உடனடியாக களைவதற்காக மட்டும் அல்லாமல் அவையாவும் முக்தி நிலையை அடைய இறைவன் எடுக்கும் ஒவ்வொரு அவதாரத்தின் போதும் அந்தந்த அவதாரத்துக்கு ஆன இறை அந்த இறைவியாக அம்பாளாக அம்பிகையாக பலவித வடிவங்களையும் நாமங்களையும் பெயர்களையும் ஏற்று உலக அம்மை இந்த பூவுலகம் வந்து காத்து அருள்கின்றார். அப்படி அவ்வகையே இந்த திருத்தலத்தில் வேதாந்த நாயகி என்ற அற்புத பெயர் பூண்டு தேவி அருளாட்சி செய்கின்றார். பதினாலு வேத மந்திரங்களை பெற்று உலகிற்கு இது எல்லோருக்கும் அளிக்க வேண்டும். துன்பங்களை களையக்கூடிய மகத்தான எளிய தெய்வீக வழி, அந்த வழிமுறை வேத ஒலி எழுப்பல் கேட்டல் என்று மக்களிடம் உணர்த்த அந்த அம்பிகையே கிரையானையாக அவ்வப்போது பற்பல அவதாரம் திருக்கோலங்கள் பூண்டு காத்து வருகின்றார், ரட்சித்து வருகின்றார். முன்வினை பயனே, கடந்த கால கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, சஞ்சித கர்மா, இப்படி முன்வினை பயனாய் நாம் அன்றாடம் சந்திக்கும் எத்தனையோ கஷ்டங்கள், மன நிம்மதியில்லை இடர்கள், தொல்லைகள், அப்படிப்பட்ட துன்பங்களை களையும் அம்பிகையாக மட்டும் இறைவியை பாராமல் பிறவி பிணியையே அறுக்கும் பெரும் தகையாகவும் முக்தி மோட்ச பெருவாழ்வை அருளும் கருணாசக்தியாகவும் பார்த்து நீங்காத இறைபக்தியை வேண்டி வழிபடுவது அதுதான் நம் அனைவரின் தலையாக முதன்மையான வழிபாடாக அமைய வேண்டும். இதற்கு தீர்க்கமான மனப்பக்குவம், பொறுமை, நம்பிக்கை, சர்க்குருவின் அருள் பங்கு மிகவும் அவசியம். தர்க்க சர்க்குரு இன்றி இது நமக்கு வருவது மிக மிக கடினம். அனைவரும் வேத மந்திரங்களை ஓதுதல் என்பது அவ்வளவு எளி எளிமை அல்ல. சப்ரம்ம சசி வச்சகரிக்ஷேந்திர சோக்ஷர பரமஸ்வராடு ருதகும் சத்யம்பரம் பிரம்ம புருஷம் கிருஷ்ணபிங்களம் ஊர்த்தரேதம் விரூபாட்சம் விஸ்வரூபாய வை நமோ நமஹ. இப்படி இந்த வேத மந்திரங்களை நல்ல முறையிலே கொஞ்சமான கொஞ்சம் கூட சொல்லினால் கூட போதும், அவை சற்றே காதில் கேட்டால் கூட போதும், எத்தனை எத்தனையோ துன்பங்கள் கர்மா வினைகள் தீர்ந்து விடும். இப்படிப்பட்ட அதன் பொருட்டு அதன் காரணமாக இறைவன் ஸ்ரீ வேத புரீஸ்வரராக திருக்கழுக்குன்றம் சென்னை அருகிலே செங்கல்பட்டு பக்கத்திலே இருக்கிறது. ஸ்ரீ சாம வேதீஸ்வரராக திருச்சி லால்குடி அருகிலே திருமங்கலம் வேதத்தினுடைய சாம வேதம் சாமகானமாக சாம வேதீஸ்வரராக நமக்கு அருள்பாலிக்கின்றார். ஞானவல்லியாக திருச்சேரை சாரபரமேஸ்வரர், வேத நாயகியாக வேதாரண்யம் மரகதாம்பிகையாக ஓசூர் விரிஞ்சிபுரம் சென்னை வியாசர்பாடி மயிலை மண்ணடி இப்படி மரகதவல்லியாக தவசிமடை மங்களாம்பிகையாக துடையூர் கூகூர் மேலசேவூர் குங்கும சௌந்தரியாக பூவாளூர் சிவத்தலம் லால்குடி அருகிலே பல்குனி நதி ஓடுகின்ற இடம். பசும்பொன் மயிலாம் அம்பிகையாக பசும்பொன் மயிலாம்பிகையாக திருப்பராய்த்துறை புற்றுநோய் வராமல் வந்ததை தீர்க்கும் அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்தலம். வேத சக்திகளை அருளி செய்யும் பல அவதாரங்கள் எடுத்துள்ளார்கள். பிரபஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் வேத சக்திகள் எந்த ஜீவனுக்கும் முக்தி பெற நிலையை உடனடியாக தரவல்வை என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக இந்த கிருத்தியங்கள் அவ்வப்போது இந்த கைங்கரியங்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. வேதம் கற்ற சிலரும் தாம் அறிந்ததை பிறருக்கும் உணர்த்த வேண்டும். இதுதான் சிறப்புடையது. ஆனால் இந்த கலியுகிலே வேதத்தினுடைய மகிமையை உணர்த்துபவர்கள் குறைந்து விட்டார்கள். வேத சக்திகள் குரு வழியாய் உணரப்பெறாமையால் அந்த சக்திகள் தாமாகவே குறையும் மறையும் என்பதை தீர்க்க தரிசனமாக உணர்ந்து அதற்கு ஈடான மந்திர யந்திர ஹோம வழிபாடுகளை அளித்தனர் மகரிஷிகள், மகான்கள், யோகிகள், சித்தர்கள். வேத ஞானம் அருகி வரும் இந்த காலத்திலே, குறைந்து வரும் இந்த காலத்திலே, மறைந்தே வரும் வியாபாரமாகி வரும் இந்த காலத்திலே சித்தர்களும் மகரிஷிகளும் அருளி செய்த இறை பீஜ அக்ஷரங்கள் பதிந்த மகா மந்திரங்களை விடாமல் ஒழிப்பது, ஓதுவது வேதத்தை ஒழித்தலால் வரும் சக்தியை அவரவர்கள் கருணை கூர்ந்து நமக்கு அருள்கின்றார்கள். இப்படி வேதமே மாமலையாக விளங்குகின்ற திருக்கழுக்குன்றம் மலை கிரிவலம் வேத சக்திகளை உடலில் உள்ளே புகுத்தி சேர்த்துவிடும். வேதத்தின் மூல பீஜாட்சர ஆதிசக்தியாக விளங்குகின்ற ஓங்கார வேதமூர்த்தியை கொன்றை மரமாக காரைக்குடி அருகே திருப்பத்தூரிலே இறைவன் திருத்தளிநாதர் ஆலயத்திலே இன்னைக்கும் அந்த மரமானது ஓம் என்கின்ற வடிவிலே காட்சி தரும். இந்த கொன்றை மரத்தை காயத்ரி மந்திரம் ஓதியவாறு எப்பொழுதும், குறிப்பாக ஆவணி மாத அவிட்ட நட்சத்திரத்தினாலே சிறிய அளவுதான் அடிப்பிரதர்சனம் செய்து வலம் வருவது பிரபஞ்ச வேத சக்திகளை உடனே பெற நல்ல உதவி தரும் அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்தலவிருட்சம். இறைவனாலேயே கேட்டு மகிழப்பெற்ற இறை மந்திரங்கள் தாம் வேதங்கள் எனும் தமிழ் மறைகள். அதனால் எங்கெல்லாம் வேத மந்திரங்கள் தமிழ் மறைகள் ஓதப்படுகின்றனவோ வேத அபியாசங்கள் செய்யப்படுகின்றனவோ அங்கெல்லாம் சற்றே தியானித்து உள் மனதிற்கும் உடலுக்கும் உணவாக வேத மந்திர ஒளிகளை நாம் செய்ய வேண்டும், ஏற்றிட வேண்டும். முயலுங்கள். எனக்கு தெரியாது, அக்கப்போரு, சமையல், சாப்பாடு இதுதான் சொல்லுகின்றார்கள். ஊர் சுற்றுவது, வியாபாரம், வேலை, உத்தியோகம் இதெல்லாம் நீடிக்காது. இந்த காலத்தில் வேலை பார்த்தவர்களுக்கு என்ன சந்தோஷம்? வீட்டிலே வந்து உட்கார்ந்தால் ஒரு கோடி, பத்து கோடி, நூறு கோடி கடன். வீடு இருக்கும், கார் இருக்கும், அத் அதன் மேலே கடன்கள் பெருகி நிற்கும். கடலை போல் அதை தீரவே தீராத நிலையில் எத்தனையோ குடும்பங்கள் மாட்டிக்கொண்டு விட்டது. இப்படி இல்லாமல் இருப்பதற்கு தேவ மொழியும் தெய்வ தமிழ் மொழியும் சர்வேஸ்வரனின் வலது மற்றும் இடது கண்களாக, வேத மொழி வலது கண், தமிழ் மொழி இடது கண்ணாக, அப்படி ரெண்டு கண்ணும் முக்கியம். எண்ணும் எழுத்தும் கண்ணெழுத்தும். இப்படி இருக்கின்ற சக்தி வாய்ந்த ரெண்டு வேதமொழி, தமிழ் மொழி இறைவனுடைய ரெண்டு கண்களாக, திருக்கண்களாக விளங்குகின்றது என்று நமது வாத்தியார் சொல்லுவார். எனவே தினமும் வீட்டிலும் ஆலயங்களிலும் அனைவரும் தவறாமல் தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ் மற்றும் திருமந்திரம் இவைகளை கொஞ்சமாவது ஓதுங்கள். இந்த தமிழ் வேத மறை, இந்த மந்திரங்கள் எல்லாம் வேத மொழியின் வேத வேதாந்த சக்திக்கு இணையானவையாகும். ஆகவே இப்படி இவ்வாறு ஓதி பெறும் வேத சக்திகளால் அவரவர்களுடைய துன்பங்களை களைந்திட கண்டிப்பாக முடியும். குறிப்பாக வறுமை, பண கஷ்டங்களும் அகன்று ஓடிவிடும். உலகமெங்கும் ஸ்ரீ வேதாந்த நாயகியின் வேத அருள் உங்களுக்கு பொங்கி வரும். பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கட்டும், குரு அருள் பாங்கும் பொங்கட்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளால் அருணாச்சலா.